அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு கேள்வி, வைகுண்டம் எங்கே இருக்கிறது என்று தெரியுமா? ஆமாங்க, இன்று நாம் கேள்வியோடு தான் ஆரம்பிக்கிறோம். வைகுண்டம் எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியுமாங்க? எங்கே இருக்குது என்பதை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம், வாருங்கள். திருமால் குடியிருக்கும் ஸ்ரீ வைகுண்டம் எங்கே இருக்கிறது? அது நம் பூமியில் தான் இருக்கிறதா அல்லது விண்ணில் இருக்கிறதா? இதை பற்றி பார்ப்போமா? வாருங்கள். ஒரு சமயம் மன்னன் ஒருவருக்கு மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. அதாவது, திருமால் குடியிருப்பதாக சொல்லப்படும் ஸ்ரீ வைகுண்டம் நம் பூமியில் உள்ளதா அல்லது விண்ணுலகத்தில் உள்ளதா என்ற சந்தேகம். அதை அடுத்து அரசவையை கூட்டி அனைவரிடமும் தனது சந்தேகத்தை கேட்டார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதிலை சொல்ல அவற்றில் எதுவுமே அரசருக்கு திருப்தி அளிக்கவில்லை. அப்போது மக்கள் கூட்டத்தில் அரசவை நிலவரத்தை பார்க்க வந்த இளைஞர் ஒருவன், நான் பதில் சொல்கிறேன் என்று முன்னே வந்தான். மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம். அவனிடம் கேட்டார், அப்பா, ஸ்ரீவைகுண்டம் எவ்வளவு தொலைவில் இருக்கிறது என்று சொல் என்றார். அதற்கு அந்த இளைஞன் என்ன சொன்னார் தெரியுமா? ஸ்ரீவைகுண்டம் கூப்பிடும் தூரத்தில் தான் இருக்கிறது மன்னா என்று கூறினார். இதை கேட்ட அரசனுக்கு மட்டுமல்லாமல் அவையில் இருந்த எல்லோருக்குமே ஆச்சரியம். மகாவிஷ்ணு வசிக்கும் ஸ்ரீவைகுண்டம் கூப்பிடும் தூரத்தில் தான் இருக்கிறது என்று எப்படி சொல்கிறாய்? நீ சொல்வது உண்மை என்று எப்படி நான் நம்புவது என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன் பதில் சொன்னான், மன்னா, குளத்தில் இருந்த முதலை யானையின் காலை கடித்தது. அப்போது அந்த யானை ஆதிமூலமே என்று அழைத்ததும் அடுத்த நொடியே திருமால் அங்கே வந்து முதலையின் பிடியில் இருந்து யானையை விடுவித்ததோடு அதற்கு மோட்சமும் தந்த கதை நம் அனைவருக்கும் தெரியுமே. அப்படி யானை கூப்பிட்டதும் திருமாலால் அடுத்த நொடியே வர முடிகிறது என்றால் அவர் இருக்கும் ஸ்ரீவைகுண்டம் கூப்பிடும் தூரத்தில் தானே இருக்க வேண்டும் என்று கூறினார். இதை கேட்ட அரசனுக்கு மிகவும் மகிழ்ச்சி. தனது சந்தேகத்தை தீர்த்த இளைஞனுக்கு பரிசுகள் மட்டுமன்றி அரச பதவியும் கொடுத்து பாராட்டினார் மன்னர். நம் மனதிலே தூய பக்தியுடன் அன்புடன் கூப்பிட்டால் கடவுள் அடுத்த நொடியே நம் முன் தோன்றுவார். ஏனெனில் அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், கூப்பிடும் தூரத்திலும் இருப்பார். அது கூப்பிடுவரின் அன்பை பொறுத்து உள்ளது. பகவான் நம்மிடம் கேட்பது எல்லாம் அன்புதான். நீ பல பிரசாதங்களை வைத்து படையல் போட வேண்டாம்.
உன்னுடைய ஒரு கண்ணீர் போதும், அன்பான ஒரு ஆனந்த கண்ணீர் போதும் பகவான் உன்னிடத்தில் வருவதற்கு. ஒரு இலை போதும், சமர்ப்பணம் பண்ணு, பகவான் உன்னிடத்தில் வருவார். அப்படியென்றால் ஸ்ரீவைகுண்டத்துக்கு நாம் போக வேண்டுமா? இல்லை, நம்மிடத்திலே தான் ஸ்ரீவைகுண்டம் இருக்கிறது. நம்மிடத்திலேயே தான் பகவான் குடிகொண்டுள்ளான். அதை நாம் எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறோம்? இப்பொழுதே புரிந்து கொள்வோம். பகவானை அன்போடு அழைப்போம், பக்தியோடு அழைப்போம். கண்டிப்பாக நம்மளை விட்டு அவர் எங்கும் போக மாட்டார், நம்முடனே தான் இருப்பார். ஸ்ரீஹரி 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 என்று கூப்பிடும்போது கூப்பிட்ட குரலுக்கு வந்து நம்மை காப்பாற்றி கொண்டுதான் இருக்கிறார் ஒவ்வொரு நிமிடமும். எப்படி என்று கேட்கிறீர்களா? நாம் விடக்கூடிய மூச்சு திரும்ப இழுக்க மறந்துவிட்டால் என்ன ஆவோம் என்று யோசித்து பாருங்கள். பகவான் ஒவ்வொரு மில்லி மைக்ரோ செகண்ட்லையும் நம்ம கூட இருந்து நம்மளை உயிருடன் காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அல்லவா? அந்த இறைவன் எங்கே இருக்கிறார்? நம் பக்கத்தில் இருக்கிறான். நம் புறக்கண்ணை தூக்கி எறிந்துவிட்டு அகக்கண்ணால் அவரை பார்ப்போம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் ஸ்ரீ வைகுண்ட பிராப்தி என்று கூறி மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.